இந்த சுந்தர யோகம், சுந்தரம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கிறது. சந்தோஷம் அப்படிங்கிறது நம்முடைய உணர்வுகள் தூண்டுதலில் ஏற்படுற சந்தோஷமாக இருக்கணும். எப்படி அப்படின்னா, அதாவது நிசப்தமான சந்தோஷம் அப்படி இல்லை. இது எப்படின்னா, நீங்கள் ஒரு பொருளை அனுபவிக்கிறீங்க, அனுபவிக்கும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம். இந்த சுந்தர யோகமானது உடலுக்கான சந்தோஷம், மனசுக்கான சந்தோஷம். இதுதான் சுந்தர யோகம்னு சொல்றது. சிவயோகம் அப்படிங்கிறது உயிருக்கான சந்தோஷம். அதை நாம் இங்கே சொல்லலை. உயிருக்கான சந்தோஷம் அப்படிங்கிறது எதையும் சாராமல் நாம் சிவத்தில் ஒடுங்கி இன்பத்தை அனுபவிப்பது சிவயோகம். சுந்தர யோகம் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி உள்ள பொருளை அனுபவித்து அது மூலமாக சந்தோஷமாக இருக்கிறது. மொத்தத்தில் இயற்கையை அனுபவித்து சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் உடலையும் மனதையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய பயிற்சி தான் இந்த சுந்தர யோகம். இதில் பிரதான ஆர்கன் நம்மளுடைய ஜனனம்தான். ஸோ ஜனனத்தை தூண்டக்கூடிய ஆசனங்கள் தான் இந்த சுந்தர யோகத்தில் வரும். அதனால் கிடைக்கக்கூடிய உடலுடைய ஃபிட்னஸ், ஆண்மைக்கான வீரியம், இதெல்லாம் அடங்குனது சுந்தர யோகம். சரி, எல்லாரும் வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. அளவு எடுத்துக்கோங்க. Ready, steady. இந்த கால், அதாவது இடது கால் நல்லா முன்ன வந்துடணும். இந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, இடது கால் முன்ன இருக்கணும், வலது கை இந்த மாதிரி. இங்கே பாருங்க, பக்கவாட்டில் இடுப்பை எவ்வளவு வளைக்க முடியுமோ நல்லா பின்னாடி வளைக்கணும். இது ப்ரீதிங். அப்புறமா ப்ரீத் அவுட்.
Breathe in, breathe out, breathe in. இதில் வந்து இந்த வலப்பக்க உடல் எவ்வளோ முடியுமோ நல்லா வளைக்கும். இது வந்து ரெண்டு சைடுமே செய்யணும். இங்கே பாருங்க. யாமி வாசீகரன். அடுத்து வலது கால். யாமே வாசீகரன். இது ரெண்டு பக்கமும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 10 கவுண்டிங் செய்ய முயற்சி பண்ணுங்க. வர்ற வரைக்கும் செய்யுங்க, போதும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ரெடி ரெடி. எப்பா வீடியோ ஸ்லோவாக இருக்கும் என்னன்னு பாரு. வீடியோ ஸ்லோவாக இருக்காம. செல்வராஜ் எப்படி இருக்கு? இடது கால், காலை நல்லா விரிக்கணும். எவ்வளோ முடியுமோ முன்ன கொண்டு போகணும். மூச்சை இழுங்க. யாமி வாசீகரன். வலது கால். யாமே வாசீகரன். யாமே வாசீகரன். 2 3 4 5 6 7 8 9, 10.
ஓம் நம சிவாய.